வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது நேற்று பாமக தலைவர் மதிப்புமிகு டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் அந்த தைலாபுரத்தில் என்று நினைக்கிறேன் ஒரு கூட்டத்தினை ஏற்பாடு செய்து, அவர்களுடைய கட்சி சார்ந்ததுன்னு வைங்களேன், ஏற்பாடு செய்து கலந்துரையாடல் பல விஷயங்களை பேசியுள்ளனர். அதில் இரண்டு விஷயங்கள். ஒன்று, தர்மபுரியில் பெற்ற தோல்வியை இன்று வரை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. அது சம்பந்தமாக அந்த தர்மபுரி எம்பி ப பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகளை எல்லாம் அழைத்து விரிவாக என்ன நடந்தது என்று பல விஷயங்களை பேசியுள்ளனர். காரணம், அவர்களுடைய அது அதை பற்றி பேசியுள்ளனர் ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் எதுன்னா, இப்போ இன்றைக்கி விக்கிரவாண்டியில் அவர்கள் இருபத்தொம்போது சதம் வரைக்கும் ஓட்டு வாங்கிட்டாங்க இல்லையா, அது அவர்களுக்கு பெரிய புத்துணர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இடைத்தேர்தலில் இவ்வளவு பணபலம் திமுக இறக்கியும் நாம் இவ்வளவு வாக்குகள் வாங்கிவிட்டோம் என்பது அவர்களுக்கு ஒரு விதத்தில் பெரிய தன்னம்பிக்கையை, ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஆனால் அதே சமயம் இட ஒரு இடைத்தேர்தலிலே நம்மால் இவ்வளவு சாதிக்க முடிந்திருக்கிறது. பொது தேர்தலில் பாஜக கூட்டணியுடன் சேர்ந்து போட்டியிட்டும் அங்கு வெற்றி கோட்டை கடுமையாக, ஏன்னா கேண்டிடேட்டும் அன்புமணியினுடைய மனைவி, அப்போ அன்புமணியை விட ஒரு கிரேஸ் கிடைக்கும். ஏன்னா பெண்கள் மத்தியில் அவங்க போய் பிரச்சாரம் பண்ணுறப்போ ஒரு பொதுவான பெண்கள் மத்தியிலையும் கிடைக்கும். அப்போ அதையெல்லாம் அவர்கள் கணக்கிட்டு இவ்வளவு கடுமையாக வேலை செய்தும் மயிரிழையில் தான் பெரிய தோல்வி இல்லை. ஏன்னா இருபதாயிரத்துக்குள்ளே தான் டிஃப்ரென்ஸ்ன்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு தோல்வியை ஏற்பட்டு விட்டதே என்று அவர்கள் ஒரு மனதில் ஒரு சலனம், சலனம் இல்லை, பெரும் கவலை. ஏன்னா அந்த கவலையை நேற்று விரிவாக கட்சிக்காரர்களிடையே டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விளக்கம் கேட்டுள்ளார். விளக்கம்னா என்னதான் நடந்தது, இவ்வளவு பண்ணியும் தோல்வி தான் அப்படின்னு. அதே சமயம் அதில் என்ன நடந்தது என்பதை நான் கூறுகிறேன், என்ன பின்னாடி கூறுறேன். அதே சமயம் சௌமியா அன்புமணி அவர்கள் இனிமேல் ஒரு முழு தீவிர அரசியலுக்கு வருவார் என்று நினைக்கிறேன். காரணம், பாமக அவர்களை முன்னிறுத்துவது தங்களுக்கு பலனளிக்கும் என்று கருதுகிறார்கள். ஏன்னா அவர்கள் அதே சௌமியா அன்புமணி அவர்கள் தர்மபுரியோடு நின்று விடவில்லை, விக்கிரவாண்டியிலும் வந்து தீவிரமாக களமாடினார்கள். அப்போ அவர்கள் மூலம் நமக்கு சில பிம்பங்கள் மாறும், பொதுவான வாக்குகளை கவர முடியும் என்ற எண்ணமும் அவர்களுக்கு ஓரளவு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தான் அவரை தொடர் அரசியலில் இறக்குகின்றனர். அது ஒரு நல்ல வியூகம்தான், என்ன தவறில்லை. அதனால் அவர்கள் சௌமியா அன்புமணியும் நேற்று ரொம்ப பாசிட்டிவாக பேசியிருக்காங்க. அந்த தர்மபுரி எல்லாரும் நன்றாக உழைத்தீர்கள், ஏன்னா உங்களை எந்த குறையும் சொல்ல முடியாது, ஆனாலும் அதையும் மீறி நமக்கு தோல்வி கிட்டியது, பரவாயில்லை. நாம் இவ்வளவுக்கும் தொடர்ந்து தருமபுரி பாராளுமன்றத்தில் பொதுமக்களுக்கான விஷயங்களில் ஆர்ப்பாட்டம் என பல கடந்த காலங்களில் தொடர்ந்து முன்னெடுத்து தான் வருகிறோம். இன்னும் இனிமேலும் மக்களுக்காக அந்த மாதிரி போராட்டங்கள் மக்கள் சேவைக்காக செய்வோம் என்று பாசிட்டிவாக பா ரொம்ப பாசிட்டிவாக அவங்க பேசியிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் அங்கே நடந்த உள்ளரங்கு கூட்டத்தில் நடந்த விஷயங்கள். ஆனால் அவர்களுடைய பாமக தலைமையினுடைய வருத்தத்தில் அவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ளவில்லை. காரணம், தன் வினைகள் தன்னை சுடும் என்பதை காலம் என்று அவர்களுக்கு நிரூபித்திருக்கிறது. ஏன்னா இதை சொன்னால் நிறைய பேருக்கு புரியாது. நிறைய பேர் ஆராய்ச்சியாளர்கள் பாமக தோற்றது ஏன், இதை என்னாச்சு, திமுக என்னாச்சு, இப்படின்னு பல கோணங்களில் அலசி இருக்கிறார்கள் தருமபுரி வெற்றி தோல்வியினை பற்றி. ஆனால் யாருமே இதுவரை, ஏன்னா முடிஞ்சு ரெண்டு மாதம் ஆச்சு, எனக்கு தெரியும், நான் வந்து அதை பற்றி பேசலை. இப்போ வந்து உண்மையான தோல்வி எப்படி பாமகவுக்கு ஏற்பட்டது என்பது எனக்கு அன்றே தெரிந்தாலும் பேசவில்லை. ஆனால் மற்றவர்களும் யாராவது கண்டுபிடித்து பேசுவார்களா என்று நினைத்தேன், யாரும் அதை கணிக்கவில்லை. இப்போ நான் அதை பேசியிருக்க மாட்டேன். அவர்கள் வருத்தப்படுகிறார்கள் அல்லவா, அந்த வருத்தம் யதார்த்தமானது. ஆனால் அவர்கள் ஒரு உண்மையினை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்யும் கூடிய தவறுகள் ஒரு கட்டத்தில் நமக்கு திருப்பி தாக்கும் என்பதையும் அவர்கள் உணர வேண்டும். அன்று ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் என்ன செய்தார்கள் சற்று திரும்பி பாருங்கள். அன்று அதாவது பக்கத்து பக்கத்து தொகுதிகள் தருமபுரியில் இதே அன்புமணி அன்று ஜெயித்தார். ஜெயித்தார் என்றால் அன்றைய கூட்டணியில் பாஜகவுக்கு என்ன வாக்கு இருந்தது? ஒரு சத வாக்கு கூட அன்றெல்லாம் தருமபுரியில் கிடையாது பாஜகவுக்கு. வேற யாருக்கு அங்கே வாக்குகள் வைத்திருந்தார்கள்? பாமக வலுவாக இருந்தது, மறுக்க முடியாது. அதற்கு அடுத்த மிக பெரும் வலுவாக யார் இருந்தார்கள் அன்று? அங்கே அன்று ஒன்னேகால் லட்சம் ஓட்டுக்கு மேலே வாக்குகளை தேமுதிக அன்று வைத்து வலுவாக இருந்த காலகட்டம். ஏன்னா அந்த தேமுதிக வாக்குகளை முழுமையாக பெற்றுத்தான் அன்புமணி ஜெயித்தார். இந்த உண்மையை அவர்களுக்கும் தெரியும். அதே சமயம் அதே தேர்தலில் அதனை ஒட்டிய பக்கத்து தொகுதியில் சேலத்தில் விஜயகாந்தின் மைத்துனர் சுதீஷ் தேமுதிக வேட்பாளராக களமிறங்கினார். அந்த தேர்தலில் இன்றைய எம்எல்ஏ இருக்கிறவர் அன்னைக்கு உடனே சுயேட்சையா பாமகவில் இருந்துக்கிட்டேவும் அதிருப்தி வேட்பாளராக நிற்கிறாரு. இவங்க ஒப்புக்கு சப்பாக அவரை நீக்குகிறார்கள். என்ன நீக்கிவிட்டு வேலைகளும் சும்மா ப பார்க்குற மாதிரி நடிக்கிறாங்களோ ஒழிய பாமகவின் எந்த, ஏன்னா சேலம் தொகுதியும் பாமக ஓரளவு தருமபுரி அளவு பலம் இல்லாவிட்டாலும் அதற்கு அடுத்த நிலையிலான பலம் இங்கு உண்டு. அந்த வாக்குகளை எந்த விதத்திலும் டிரான்ஸ்ஃபர் செய்ய முடிய செய்யலை. இவர்களுக்கு கிடைத்தது தேமுதிகவின் வாக்கும் சிறிதளவு பாஜக வாக்கும். இதுதான் அன் அன்று சுதீஷ் பெற முடிந்தது. ஏன்னா இதுதான் களத்தின் நிலவரமாக. ஆக அது எவ்வளவு பெரிய துரோகம்! பக்கத்து பக்கத்து தொகுதிகளில் உங்கள் மகனுக்காக மட்டும் அவர்களது முழு வாக்கையும் பெற்று வெற்றி விட்டுவிட்டு சேலத்தில் உங்கள் வாக்கை சிறிதும் அளிக்காமல் அவரை படுதோல்வியடை செய்தீர்கள். ஏன்னா இது சும்மா ஆயிரம் சால்ஜாப் சொன்னாலும் நடந்தது உண்மை. ஏன் இதே ராமதாஸ்க்கு அன்று தேமுதிக பாஜக கூட்டணியில் இணைந்தது பிடிக்காமல் என்ன செய்தார் தெரியுமா? அவரால் ஜீரணிக்க முடியாமல் அந்த சொந்த ஊரில் ஓட்டு போட்டுட்டு எல்லாரும் கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு ஓட்டு போட்டீங்க எதுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா என்ன சொன்னார்? கூட்டணிக்கு ஓட்டு போட்டேன்ல சொல்லியிருக்கேன்னா. அன்னைக்கு அவர் என்ன பதில் சொன்னார்? ஏன்னா அவருடைய கை போனதை பார்த்தா நோட்டா மாதிரி இருக்குன்னு கேட்குறாங்க நிருபர்கள் அந்த டைரக்ஷனை வச்சு. அவர் என்ன பதில் சொன்னார் என்பது அவருக்கும் தெரியும், உலகத்திற்கும் தெரியும். ஆக ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டு அந்த கூட்டணியின் வாக்குகளை அந்த வடபகுதியில் எட்டு பாராளுமன்ற தொகுதிகளில் அந்த கூட்டணியின் வாக்குகளை தேமுதிகவின் பெரும்பலத்தை வாங்கித்தான் அன்று ஐந்து சதவீதத்துக்கு மேலான வாக்கை பாமக பெற்றது. ஏன்னா அவர்கள் இவர்களைப் போல் அவர்கள் துரோகம் செய்திருந்தால் இவர்கள் மூன்று சத வாக்கு கூட பெற்றிருக்க முடியாது அந்த எட்டில். ஆனால் இவர்கள் அவர்கள் நின்ற எந்த தொகுதியிலும் பங்களிப்பு செய்யாமல் துரோகத்தை பரிசாக தந்தனர். புரிகிறதா? இன்று காலம் என்றும் காலம் பதில் சொல்லும். துரோகங்களுக்கு என்றும் துரோகம் இன்னொரு ரூபத்தில் வரும். இன்றும் தருமபுரியில் அதுதான் நடந்துள்ளது. நாம் ஏற்கனவே கடைசி ரெண்டு ரவுண்டில் பார்க்குறப்ப எல்லா கட்சி பலத்தையும் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி சொல்லியிருந்தோம். பாமக ஏறக்குறைய பதினெட்டு சதவீதம் இன்று அங்கு வலுவாக இருக்கிறது என்பதை சொல்லியிருந்தோம். ஏன்னா இது பாஜகவுக்கு ஆறு முதல் எட்டு சதம் அந்த ஃப்ளோட்டிங்கில் பலம் இருந்தது, இதையும் நாம் சொல்லியிருந்தோம். அதே சமயம் நாம் தமிழரும் இவர்கள் நம்ம தேமுதிகவும் எட்டு சதவீத வாக்கை அழுத்தம் திருத்தமாக கொண்டிருந்தனர். நாம் தமிழர் கூட ஆறு டு எட்டுங்கிற ஃப்ளோ. ஆனால் இவர்கள் தொடர்ந்து இரண்டு ரவுண்டுலேயும் எட்டு சதவீத வாக்கை நமக்கு த அந்த சாம்பிளில் காமித்தார்கள். என்ன ஆக இன்று நடந்திருக்கிறது என்ன தெரியுமா? இவர்கள் பாஜக பாமக ஓட்டு தவிர அதிமுக இருந்த வன்னியரும், ஏன்னா இவருடைய அன்பு சௌமியா அவர்கள் இறங்கியதன் காரணமாக அதிமுக ஆதரவாக இருந்த ஒரு வன்னியரும், குறிப்பிட்ட அளவு வன்னியரும், திமுகவில் இருந்து கூட ஒரு குறிப்பிட்ட அளவு வன்னியரும், நாம் தமிழரை ஆதரிக்க நாம் நாம் தமிழருக்கு அவர்கள் இல்லை, அது வந்து பியூர்லி இந்த ஓட்டு, எந்த ஓட்டு, பட்டியல் சமூக ஓட்டாக தான் இருந்தது. ஏன்னா இந்த இரண்டு கட்சிகளிலிருந்தும் ஏன் தேமுதிக, ஏன்னா அங்கே தேமுதிக இப்போ நிற்கலை, தேமுதிகவில் கொஞ்சம் ஆதரவாக வன்னியர்கள் இருந்தார்கள் அல்லவா, அந்த அதில் கூட ஒரு பகுதி வாக்கையும் இதை அனைத்தையும் பெற்றுத்தான் அவர்கள் பழைய நம்ம கணக்கீட்டுப்படி அவங்களுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு இருபத்தாறு தான் வந்திருக்கணும். ஆனால் இருபத்தஞ்சி இருபத்தாறுங்கிறது முப்பதை தாண்டி போனாங்க இல்லையா? அதற்கு காரணம் இந்த பிற கட்சிகளில் இருந்த வன்னியர்கள் சரி இங்கே நம்ம சமூகத்திற்காக போடுவோம் என்று மாறியதன் விளைவு தான் அது வந்துட்டாங்க. ரைட்டு. ஆனால் தேமுதிகவில் இன்னும் இவர்களை இவர்களது துரோகத்தை மறக்காதவர்கள். இப்போ தேமுதிக இருக்கிற வன்னியர் வந்து கொஞ்சம் இவங்களுக்கு போட்டாங்க பாமக. ஆனால் மற்றவங்க அதிமுக கூட போட்டிருக்கலாம். ஆனால் பிற சமூகம் தான் பெரும்பாலும் இருந்தாங்க. அந்த எட்டு சதவீத வாக்கில் ஆறு சதவீதத்துக்கு மேலே பிற சமூகங்கள், அதிலும் குறி குறிப்பாக அங்கே நான் பார்த்தது அந்த போயர் அந்த மாதிரி தெலுங்கு இருமொழியாளர் வாக்கு மிக அதிகமாக இருந்தது ஸ்ப்ரெடிங்காக தேமுதிகவில். அங்கே அவர்கள் வந்து இவர்களுடைய துரோகத்தை நான் அந்த சர்வேயிலே பார்த்தேன், மறக்காமல் இருந்தார்கள். அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் இந்த இதில் தெரியுமா? ஏறக்குறைய சுமார் மூன்று முதல் நான்கு சதவீத வாக்கு, அதாவது முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் ஆயிரம் வாக்குகளை திமுக எப்படியாவது வெற்றி, ஏன்னா போட்டி தெரிஞ்சு போகும், அதிமுக அப்படியே பின்தங்கிறது தெரியறதுனால திமுகவுக்கு அந்த தேமுதிகவினர் வாக்களித்து விட்டனர். இது ஒன்றும் அவங்க கட்சி சொல்லலை, ஒன்றும் சொல்லலை, அந்த தொண்டனே அந்த துரோகத்தை கொதித்து கொண்டு தான் இருந்தான். காரணம் அவன். ஆக இன்று நடந்தது என்ன? தேமுதிக தொண்டர்கள் தங்கள் பழியை தீர்த்து கொண்டனர். அதுதான் தருமபுரியின் உண்மையான பாராளுமன்ற தேர்தல் முடிவு. திருமாவளவன் கூட நாங்கள் அரூரில், நாங்கள் அது வாஸ்தவம் தான், அரூரில் பட்டியல் சமூகம் அதிகம், அவங்க முழுமையாக அதிமுக இருந்தாங்க, தேமுதிகலையும் நிறைய இருந்தாங்க. ஏன்னா அரூர் தான் நான் அந்த தருமபுரி பாராளுமன்றத்தில் கடைசியாக நான் முடித்த சர்வே அரூர் தான். அரூர் நகரமும் அதில் சில கிராமங்கள். உண்மையிலேயே அங்கே தேமுதிகவும் நல்லா இருந்தது, குறிப்பாக ஆறு ஊரில் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு நாயுடு வீதிகள் இருந்தது, அதில் தேமுதிக நல்லா இருந்தது. ஆனால் அவர்களும் பழியை எடுத்திருக்கிறார்கள் இந்த தடவை. அவங்க பூரா ஓட்டு போட்டது திமுகவிற்கு. என்ன ஆக இது ஏன் சொல்கிறேன்னா, அதாவது நான் வந்து இதுக்காக சொல்லலை, நடந்த உண்மை இதுதான். இதை யாருமே ஸ்கேன் செய்யலை. இப்போ ரெண்டு மாதம் கழித்து அவரை ராமதாஸ் எப்படி தோற்றம் என்று கேட்கிறார் அல்லவா, இந்த நுணுக்கத்தை பாட்டாளி மக்கள் கட்சியினரே உணர்ந்திருக்க மாட்டார்கள். அவர்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது இப்பையும் சொல்கிறேன் ஒரு ஆய்வாளனா. ஏன்னா எல்லா தொகுதியும் ஸ்கேன் பண்ணுறப்ப சில விஷயங்கள் எனக்கு வருகிறது. என்னென்னா, பாமக எந்த கூட்டணியில் இருந்தாலும், இதை நான் எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், ஏ அதிமுகவோ பாஜகவோ எந்த கூட்டணியில் இருந்தாலும் தேமுதிகவும் அங்கு இருந்தால் மட்டுமே பாமகவால் வெற்றி பெற முடியும் என்பதை நான் தேர்தலுக்கு முன்னரே தெளிவாக கூறியிருந்தேன். இப்போது சப்போஸ் இதே தேமுதிக பாஜக கூட்டணியில் இருந்தால் வடபகுதியில் தர்மபுரி உறுதியாக வெற்றி பெற்றிருக்கும். ஏன்னா அந்த எட்டு பர்சன்ட் தேமுதிக ஓட்டை வச்சு கிளியர் கிளியர் கட்டாக வெற்றி பெற்றிருக்கோம். ஆனால் இன்று அவர்கள் அதிமுக கூட்டணியில் இருந்தது, இவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக பழி தீர்த்து கொண்டனர் அந்த தொண்டர்கள். இதுதான் நடந்தது. எதிர்காலத்திலும் இதை பற்றி சிந்திக்க வேண்டும். உதாரணமாக அதிமுக கூட்டணியில் பாமக வந்து சேர்ந்திருந்து தேமுதிகவும் இருந்திருந்தால் என்ன நடக்குன்னா, வடக்க ஆறு முதல் ஏழு தொகுதி வரைக்கும் நிச்சயம் இந்த கூட்டணி வெற்றியை பெற்றிருக்கும். அதிமுக கூட்டணிக்கு பாமக வந்திருந்தால், தேமுதிகவும் உடன் இருந்தால். ஆனால் இன்னொன்றையும் நான் அதை சுட்டிக்குவேன். அதே சமயம் தேமுதிக வெளியேறி பாமக மட்டும் அதிமுகவுடன் இருந்திருந்தால் தர்மபுரியும் வெற்றி பெற்றிருக்கும். வேறு தொகுதிகளுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏதாவது வந்தால் இன்னொரு தொகுதி வந்திருக்கலாம். உதாரணம் கள்ளக்குறிச்சி. ஏன்னா வேறு எந்த தொகுதிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்காது. இதுவும் ஒரு அங்கே அந்த களத்தின் உண்மைகள் தான் இது. ஆக பாமக இனிமேல் இன்னும் அவர்கள் மனதில் எப்போ பார்த்தாலும் தேமுதிக மேலே ஒரு துவேஷத்தை வைத்திருக்கிறார்கள். அந்த துவேஷம் அவர்களுக்குத்தான் பெரும் பின்னடைவை தரும். எதிர்கால அரசியலிலாவது அவர்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால்தான். ஏன்னா தேமுதிக என்பது தமிழ்நாடு முழுக்க சிறிய அளவில் உள்ள ஒரு கட்சி. ஆனால் இவர்கள் வலிமையாக வடமண்டலத்தில் உள்ள கட்சி. ஆனாலும் இயல்பாக உண்மை இவ்வாறாக இருக்கிறது. அவர்கள் தயவு இல்லாமல் இவர்கள் வெற்றி பெறும் வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது. இதை பாமக இனிமேலாவது உணர்ந்து தேமுதிகவுடன் மிக நல்லுறவை வளர்த்து கொள்ள வேண்டும். கூட்டணி பங்கீடுகளில் தேமுதிகவை மட்டம் தட்டும் வேலையையும் கைவிட்டால்தான் அவர்களுக்கு எந்த கூட்டணியில் இருந்தாலும் கணிசமான வெற்றிகளை பெற முடியும். இது எனது அரசியல் ஆய்வாளனாக எனது அப்பட்டமான முடிவு. நீங்களே பாருங்கள், நான் சொல்கிற பாயிண்ட்டை பாருங்கள், புரிஞ்சு போகிறேன். ஏன்னா நான் தேர்தலுக்கு முன்னாடியே தருமபுரியில் கொடுத்துருக்கேன். தேமுதிக கடைசி ரெண்டு ரவுண்ட்லேயும் எட்டு எட்டு பர்சன்ட் எனக்கு வந்தது. அப்போது உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். எந்த ஓட்டு, அந்த ஓட்டு அதிமுகவுக்கு, அதில் பாதி ஓட்டு திமுகவுக்கு போயிருச்சு. காரணம், அந்த தொண்டர்களுக்கு அந்த எண்ணங்கள் இருந்தது, அதை பயன்படுத்தி கொண்டனர். ஆக ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களே, புரிந்து கொள்ளுங்கள், உங்களை தோற்கடித்தது தேமுதிகவின் அடிமட்ட தொண்டர்கள்தான். அதுதான் உண்மை, இதுதான் நிலைமை. எதிர்காலத்திலும் உங்களுக்கு நான் ஐடியா சொல்லிட்டேன், நீங்கள் எந்த மாதிரி போனால் தான் உங்களுக்கு வெற்றி கட்டணும்னா இதுதான் நிலவரம். அதை உணராமல் நீங்கள் நடந்துக்கிட்டு இருந்தால் உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் நீங்கள் எந்த கூட்டணிக்கு போனாலும் குறைவாகவே இருக்கும். இதுதான் களத்தின் அரசியலின் நிலவரம். வணக்கம் நேயர்களே.